ஹாய், ஹலோ, வணக்கங்க. இன்னைக்கு ராத்திரி சாப்பாடு வீடியோ குட்டி மினி விலாக் பார்த்தலாமா? இன்னைக்கு கல்யாண வீடு சாப்பாடு தான் பார்த்துக்கோங்க. பந்தியில் உட்காந்தாச்சு, இலை போட்டாச்சு, இலை லைட்டாக பிஞ்சிருச்சு பார்த்துக்கோங்க. சரி, இருந்தாலும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே ஒரு பாட்டில் வச்சு நிற்க வச்சாச்சு. அப்படியே தண்ணி தெளிச்சாச்சு. ஃபஸ்ட்டு அவியல் கூட்டை கொண்டு வந்து செஞ்சாச்சு, வச்சாச்சு பார்த்துக்கோங்க. டேஸ்ட் பார்த்தாச்சு. துவரம் கூட்டு கொண்டு வச்சாச்சு, தீயல் கூட்டு கொண்டு வச்சாச்சு, அதையும் நக்கி பார்த்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா தயிர் உள்ளி கூட்டு வந்திருந்தேன், அதையும் எடுத்து நக்கி பார்த்தாச்சு பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜாம் கூட்டு கொண்டு வந்து, சாரி, கொண்டு வந்திருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. எல்லாம் டேஸ்ட் பார்த்தாச்சு. அப்புறம் அண்டால வந்து பப்படம் கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கு நிலவால சோறு கொண்டு வந்திருந்தாங்க. சுட சுட இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அடுத்தது ஃபஸ்ட்டு வந்து பருப்பு குழம்பு வந்துருந்து, அதே மாதிரி லைட்டாக என்ன செஞ்சாச்சு, டேஸ்ட் பார்த்தாச்சு பார்த்துக்கோங்க. எங்கள் அம்மா வந்து பருப்பு கறி சாப்பிட மாட்டாங்க. அதனால சாம்பார் கேட்டு எங்கள் அம்மாக்கு சாம்பார் ஊற்றுனாங்க. அடுத்த ரவுண்டுக்கு நானுமே சாம்பார் வாங்கி சாப்பிட்டாச்சு பார்த்துக்கோங்க. அடுத்தது எங்கள் அம்மா இலையிலேருந்து அவியல் கூட்டு நான் எடுத்து பார்த்துடுங்க. அவியல் கூட்டு உண்மையிலே கன்னியாகுமரியோட மிகப்பெரிய ஸ்பெஷல். எல்லா காய்கறியும் கிடக்கும். அதில் இப்போ முந்திரியும் கிடச்சிருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அடுத்து வந்து ரசம் பார்த்துக்கோங்க. ஓகேவா? அதையும் சாப்பிட்டாச்சு. அடுத்தது பப்படத்தை பொடிச்சு போட்டு பாயசத்தை ஊற்றியாச்சு. ரெண்டு பாயசம், கருப்பு பாயசம், வெள்ளை பாயசம் ரெண்டு சாப்பிட்டு முடிச்சாச்சு பார்த்துக்கோங்க. அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே இலையில கொஞ்சம் மோர் வாங்கி வெரசி சாப்பிட்டா தான் நிம்மதி பார்த்துக்கோங்க. அப்படியே எல்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. கிளம்பி போன நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே டிஜே எல்லாமே வச்சிருந்து அங்கே எல்லாம் கிடந்து ஒரே ஆட்டம் பார்த்துக்கணும். செம வைபாக இருந்துச்சு. அப்புறம் வந்து பொண்ணு மாப்பிள்ளை கூடலாம் சேர்ந்து டான்ஸ்லாம் ஆடி வைப் பண்ணிட்டு என்ன செஞ்சாச்சு, இடத்த காலி பண்ணிட்டு வந்தாச்சுங்க. ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. எல்லாரும் சந்தோஷமா இருங்க. Thank you.